அதான் இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் ராம பக்தர்கள், இந்துக்கள் எல்லாருமே இந்த நிகழ்ச்சியை பல்வேறு வலைதளம் மூலமாக, இணையதளம் மூலமாக அந்த நிகழ்ச்சியை பார்த்து கண்டு கழிச்சாங்க. அந்த ராமருக்கான அந்த திறப்பு விழா நிகழ்ச்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்பதை நானும் ஒப்புக்கொள்கிறேன். மதச்சார்பற்ற குடியரசு நாடான இந்தியா இந்து நாடாக இன்று முதல் மாறிவிட்டது என்பதுதான் வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். அனைவருக்குமான இந்தியாவில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். இன்று இது கிட்டத்தட்ட இந்துக்களுக்கான இந்தியா என்று ஏறக்குறைய நிறுவப்பட்டு விட்டதாக நான் பார்க்கிறேன். அந்த அடிப்படையில் தான் நான் இந்த நாளை பார்க்குறேன்.
அதான் பிரதமர் மோடி பேசும்போது சொல்றார், ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் இந்நாளை மக்கள் நினைவில் வைத்திருப்பார்கள். நான் வந்து ராமர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இவ்வளோ நாள் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து நம்ம பேசிட்டு கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் பல்வேறு அந்த அப்டேட்ஸை கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு என்ன மனசுல தோணுதோ அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பிரதமர் மோடியினுடைய இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஹிஸ்டாரிக்கல் ராங்ஸை வந்து நம்ம எல்லா ராங்ஸையும் நம்ம கரெக்ட் பண்ணவே முடியாது, சரிங்களா? இந்த பல நூற்றாண்டுகளாக பிறப்பினால் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று இருந்ததை சரி செய்வதற்காக தான் இடஒதுக்கீடு இது போன்ற விவகாரங்கள் எல்லாம் நாம் கொண்டு வந்தோம். அதுபோல் முகலாய படையெடுப்பினால் அழிக்கப்பட்ட அல்லது இடிக்கப்பட்ட ராமர் கோவிலுக்கு பதிலாக நாங்கள் அதை இடிச்சுட்டு அந்த இடத்துல ஒரு கோயில் கட்டுறோம் அப்படின்ட்டு அதற்காக இதுவரை காத்திருந்த ராமன் ராமனிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று திரு மோடி அவர்கள் சொல்கிறார். ராமர் இருக்காரா இல்லையான்றது எனக்கு தெரியாது, அவருக்கும் தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஆள் இருக்கிறாருன்னா நேராக போய் பார்க்கணும், பார்த்து பேசணும். இருப்பதாக நம்பப்படுகிறது அப்படின்னு சொல்கிற ஆள்கிட்ட இவர் மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் கண் முன்னால் வழிபாட்டு தலமாக இருந்த ஒரு மசூதியை, இருபது கோடி இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான மசூதியை இடித்ததற்கு அவர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு தோன்றவில்லை அல்லவா? கண்ணுக்கு தெரியாத சாமிகிட்ட மன்னிப்பு கேட்பாரான். மசூதியை இடிக்க மாட்டோம் என்று நீதிமன்றத்தில் உத்தரவாதம் அளித்த பிறகு இடிக்கப்பட்ட ஒரு மசூதி அது. அந்த இஸ்லாமியர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு உங்களுக்கு தோணல இல்லை? உச்ச நீதிமன்றத்துக்கே தோணல, இவருக்கு தோன்றுச்சுன்னா அப்போது ஸோ அந்த இஸ்லாமியர்களிடம் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், ஆனால் ராமபிரானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று திரு மோடி அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் நான் இந்துக்களுக்கான பிரதமர் என்று அவர் சொல்கிறார். அவர் தான் இதுலேருந்து புரிந்து கொண்டது. நான் தொடக்கத்தில் நீங்கள் கேட்டதுக்கு நான் பதில் சொன்னேன்னா, இன்றைக்கி பிரதமர் வந்து நான் இந்துக்களுக்கான பிரதமர்ன்ட்டு டிக்ளேர் பண்ணியிருக்காருன்ட்டு தான் நான் இதை பார்க்குறேன். வேறு எப்படி பார்க்குறது இதை?
இல்லை, இப்போ இந்த இடத்துல நீங்கள் சொல்றீங்க இல்லையா, உச்சநீதிமன்றம் வந்து யார் யாரெல்லாம் வந்து உரிமை கோரினாங்களோ அந்த இடத்த நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணல, அதன் காரணமாக நம்பிக்கையின் அடிப்படையிலையும் நாங்கள் இந்த தீர்ப்பு வழங்குறோம் அப்படின்னு தானே சொன்னாங்க.
உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பே மொட்டைக்கடதாசி மாதிரி தான் வந்துச்சு. ஒத்துக்கிறீங்களா? யார் அந்த தீர்ப்பை எழுதுனது?